இப்போ நம்ம பார்க்க போகிறது I N M. Plassey போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு. பார்சி இயக்கம் வங்காளத்தின் கிழக்கு பகுதியில் நடைபெறுகிறது. தலைமை தாங்கினது ஷாய் ஹரியத்துல்லா. எந்த வருஷம் அப்படின்னா பதினெட்டு பதினெட்டு கிளர்ச்சி ஆரம்பிக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஷாய் ஹரியத்துல்லா மறைஞ்சிடறாரு. அவருக்கு அப்புறம் அவரோட மகன் டுடுமியான் வராரு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல டுடுமியானும் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல நோவாமியா வராரு. பரிஷத்தில் வாஹாபி கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு டிடு மீர் தலைமை தாங்குறாரு. வங்காளம் பரிஷத் பகுதியில். புர்னியா நகரில் தாக்குதல் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று நவம்பர் ஆறு. கோல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்னுல இருந்து முப்பத்தி ரெண்டு பிந்த்ராய் மற்றும் சிங்க்ராய் ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா. சோட்டா நாக்பூர் சிங்பூம் சாந்தல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல பீர் சிங் தலைமை தாங்குறாரு. அவருக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு சித்து மற்றும் கனு. கிளர்ச்சி நடைபெற்ற இடங்கள் அப்படின்னா ராஜ்மஹால் குன்றை சுற்றி நடைபெற்றது.